பிரச்சனைகள் என்பது தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே இருக்கும். ஒரு மனுஷனுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் என்பது இருக்கத்தான் செய்யும். அப்படி இல்லைன்னா அது குடும்பமே கிடையாது. ஆக்சுவலாக காலையில் கண் விழித்ததிலிருந்து பொழுதுக்கு கண் அமையிற வரைக்குமே ஏதாவது ஒரு சங்கடங்கள், அது பணம் இருந்தாலும் இல்லைனாலும் பிரச்சனை வந்து ஒன்று தான், அவங்கவுங்க தகுதியை பொறுத்து. அப்போ அந்த பிரச்சனைகள் மாட்டும் நடக்கட்டும், நாம் அந்த வாழ்க்கையை எப்படி சரி பண்ணிட்டு இன்றைக்கி முடியாதது நாளைக்கு முடியும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை நம்ம கடந்து போகிறோம் அப்படின்னா எல்லா பிரச்சனைக்கும் உங்ககிட்ட மருந்து இருக்குது. ஆமாம், அதை நீங்கள் அணுகிற முறையில் தான் இருக்குது. ஆமாம், அதனால் நண்பர்கள் வந்து சுயநலவாதியாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ என்ன பண்ணலாம்? இது வந்து எதுக்கு நல்லது சுயநலவாதிகள் அப்படின்னா, எழுதாத கணக்கு அழுதாலும் தீராது அப்படின்னு சொல்ல ஒரு பழமொழி உண்டு. அதனால் நீங்கள் ஷேரில் இருக்கீங்க, கூட்டு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இந்த தனுசு ராசி நேயர்கள் எப்பொழுதுமே கணக்குகளை எழுதும் பழக்கத்தை வைத்து கொள்ளுங்கள்.